அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நான் உங்கள் மாதேஷ். இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எஸ்ஜிடிக்கான கவுன்சிலிங் ஃபோர்டீன் டு எயிட்டீன் வரலையும் நடக்க போகுது. அது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஸோ அந்த கவுன்சிலிங்கில் வந்து பார்த்திங்கன்னா எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட்லேருந்து எவ்வளோ பேர் வந்து போக போகிறாங்க, அதே மாதிரி வந்து எங்கெங்கெல்லாம் வேக்கண்ட் வந்து எந்த டிஸ்ட்ரிக் வைஸாக வந்து எங்கெங்கெல்லாம் வந்து கேட்ட வேக்கண்ட் வந்து காட்ட வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வந்து அந்த ஆஃப்டர் அந்த SGT ஐ மீன் வந்து ட்ரான்ஸ்ஃபர் கவுன்சிலிங்க்கு அப்புறமா வந்து இருக்கக்கூடிய வேகன்சிஸ். இப்போ டோட்டலாக நம்ம பார்த்தோம்னா SGT அந்த ஃபைனல் லிஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா வந்து அரியலூரில் வந்து இருபத்தி நாலு பேர், செங்கல்பட்டில் வந்து முப்பத்தி ஏழு பேர், செ சென்னையில் இருபத்தி ரெண்டு பேர், கோயம்புத்தூரில் அறுபத்தி மூணு பேர், கடலூரில் எண்பத்தாறு பேர், தருமபுரியில் நூற்றி முப்பத்தி மூணு, திண்டுக்கல்லில் தொண்ணூற்றி ஒன்று, ஈரோட்டில் நூற்றி ஏழு, கள்ளக்குறிச்சியில் எண்பத்தி ரெண்டு, காஞ்சிபுரத்தில் முப்பத்தி நாலு. இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து திண்டுக்கல்லில் வேக்கண்ட்டே கிடையாது. ஸோ இவங்கெல்லாம் வந்து வேறு டிஸ்ட்ரிக் தான் வந்து மூவ் ஆவாங்க. இவங்கெல்லாம் வந்து மேக்ஸிமம் வந்து வேறு டிஸ்ட்ரிக் தான் மூவ் ஆவாங்க. ஸோ மற்ற எல்லா இடத்துலையும் வந்து வேக்கண்ட் வந்து இருக்குது. சென்னையில் வந்து வேக்கண்ட் வந்து குறைவு தான். ஓகேங்களா? அதுமாதிரி கோயம்புத்தூர்லேயும் ஓ ஓரளவுக்கு வந்து வேக்கண்ட் வந்து இருக்குது. பட் ஆனால் பெரிய அளவில் வேக்கண்ட் இல்லை. சவுத்துலேருந்து அதிகமாக வந்து வருவாங்க. அந்த ஃபியர்னஸ் வந்து நிறைய பேருக்கு வந்து இருக்குது. ஆனால் சவுத்தில் வந்து செலக்ட் ஆகிருக்கிறவங்களே குறைவு தான்றதுனால வந்து பெருசாக ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. இதில் வந்து உதாரணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா கன்னியாகுமரியில் வெறும் இருபத்தி நாலு பேர் தான் செலக்ட் ஆயிருக்காங்க. ஸோ அவங்க ரேங்க் முன்னாடி இருந்தால் தான் இந்த திருப்பூரையோ இல்லை வந்து கோயம்புத்தூரையோ அவங்க வந்து எடுக்க முடியும். இல்லைனா வந்து அது வந்து எடுக்க முடியாது. ஓகேங்களா? ஸோ கரூரில் வந்து அறுபத்தி ஒரு பேர், கிருஷ்ணகிரியில் வந்து அறுபத்தி நாலு. ஆனால் கிருஷ்ணகிரியில் எக்கச்சக்க வேகன்சிஸ் இருக்குது. மதுரையில் நூற்றி இருபத்தி ரெண்டு பேர், மதுரையில் வேகன்சி வந்து கிடையாது. அதே மாதிரி வந்து மயிலாடுதுறையிலேருந்து பதினாறு பேர் செலக்ட் ஆயிருக்காங்க. நாகப்பட்டினத்தில் ஐம்பத்தி மூணு, நாகப்பட்டினத்துலேயும் மற்ற டிஸ்ட்ரிக்ட்காரங்க வந்து உட்காந்தனால அங்கேயும் வேக்கண்ட் இல்லை. நாமக்கல்லில் வந்து ஐம்பது, ஆனால் ஐம்பது வேக்கண்ட் வந்து கிடையாது. பெரம்பலூரில் இருபத்தி மூணு, புதுக்கோட்டையில் அறுபது, ராமநாதபுரத்தில் அறுபத்தி ஏழு, ராணிப்பேட்டில் முப்பத்தி ஏழு பேர் வந்து டோட்டலாக வந்து செலக்ட் ஆயிருக்காங்க இதை பொறுத்தவரையிலும். ஸோ சேலத்தை பொறுத்தவரையிலும் அதிகமாக, அதாவது வந்து நூற்றி முப்பத்தி நாலு பேர் வந்து சேலத்தில் வந்து செலக்ட் ஆயிருக்காங்க. சிவகங்கையில் ஐம்பத்தி ஒம்பது பேர் செலக்ட் ஆயிருக்காங்க. தென்காசியில் வந்து அறுபத்தி ஆறு பேர், தென்காசிலாம் நில் வேக்கண்ட், வேக்கண்ட்டே கிடையாது. தஞ்சாவூரில் எழுபத்தி எட்டு, நீலகிரிஸில் வந்து பதினொன்று, நீலகிரியெல்லாம் எக்கச்சக்க வேக்கன்சி. ஓகேங்களா? அதே மாதிரி தேனியில் வந்து அறுபத்தி ஏழு, தூத்துக்குடியில் வந்து அறுபத்தி நாலு, தூத்துக்குடியிலலாம் நீல் வேக்கண்ட், வேக்கண்ட்டே கிடையாது. அவங்களாம் வந்து வேறு மாவட்டங்கள் தான் வந்து வந்தாகணும். அதே மாதிரி திருச்சிராப்பள்ளியில் வந்து எண்பத்தி ஏழு வேக்கண்ட், திருநெல்வேலி வேக்கண்ட்டே கிடையாது, முப்பத்தஞ்சு பேர் வந்து செலக்ட் ஆயிருக்காங்க. குறைவாக தான் இருக்காங்க. ஸோ அதனால் வந்து பெரிய பிரச்சனை ஒன்றும் கிடையாது. அதே மாதிரி திருப்பத்தூரை பொறுத்தவரையும் முப்பத்தஞ்சு, திருப்பூரை பொறுத்தவரையும் அறுபத்தஞ்சு, திருப்பூர்லாம் எக்கச்சக்க வேக்கண்ட் இருக்குது. திருவள்ளூர் வந்து அறுபத்தி ஆறு, திருவண்ணாமலையெல்லாம் நிறைய வேக்கண்ட் இருக்கிறதுலே அதிகமான வேக்கண்ட் வந்து இருக்குது. திருவாரூரில் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஐம்பத்தி ஆறு பேர் வந்து செலக்ட் ஆயிருக்காங்க. இதெல்லாம் செலெக்ஷன் லிஸ்ட். ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா வெள்ளூரில் வந்து முப்பத்தி மூணு பேர் வந்து செலக்ட் ஆயிருக்காங்க. அதே மாதிரி விழுப்புரத்தில் வந்து அறுபது பேர் செலக்ட் ஆயிருக்காங்க. விருதுநகரில் தொண்ணூற்றி ஏழு பேர், விருதுநகர்லாம் வேக்கண்ட் வந்து கிடையாது. ஸோ விருதுநகரில் வந்து பார்த்திங்கன்னா வந்து தொண்ணூற்றி ஏழு பேர். ஸோ ஓவராலாக வந்து இந்த ஃபைனலாக செலெக்ஷன் லிஸ்ட் வந்து இவங்க வந்து விட்டது வந்து அந்த tribal welfare department, Adi Dravida welfare department, Piranmanai Kallar இதெல்லாம் விட்டுட்டு அவங்க வந்து விட்டுறது வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி அதாவது ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு பேர். அதாவது கிட்டத்தட்ட வந்து அந்த ஆஃப்டர் போலீஸ் வெரிஃபிகேஷனுக்கு அடுத்து இவங்க வந்து சொல்லக்கூடியது வந்து ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு வேகன்சிஸ். ஸோ இதில் வந்து அதிகப்படியான வேக்கண்ட் வந்து எந்தெந்த மாவட்டங்களில் வந்து இருக்குது, அதே மாதிரி வந்து எந்தெந்த மாவட்டங்கள்லாம் வந்து வேகன்சி வந்து இல்லைன்றதை வந்து நம்ம பார்த்துருவோம்.
இப்போ வேகன்சிஸை பொறுத்தவரையிலையும் நம்ம வந்து பார்த்தோம்னா அரியலூர் டிஸ்ட்ரிக், அதாவது வந்து இதை வந்து அப்படியே ஸ்க்ரோல் பண்ணாவே நீங்கள் எங்கெங்கே வேக்கண்ட் இருக்குன்றதை பார்த்துக்கலாம். ஓகேங்களா? இப்போ அரியலூரில் பாரு உதாரணத்துக்கு வந்து பியூபிஎஸ், அதாவது panchayat union primary school Vellore Ariyalur டிஸ்ட்ரிக்டில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு வேக்கண்ட். ஓகேங்களா? ஸோ இதை வச்சு இந்த பேஜஸை வச்சு நீங்கள் வந்து ஜூம் பண்ணி உங்கள் இடத்துல வந்து எவ்வளோ வேக்கண்ட் இருக்குன்றதை வந்து பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ அரியலூர் மாவட்டத்தில் வந்து அப்பாயின்மெண்ட் ஐ மீன் வந்து செலக்ட் ஆனவங்க எல்லாமே அரியலூரை வந்து செலக்ட் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அரியலூரில் வந்து பார்த்திங்கன்னா எக்கச்சக்க வேகன்சிஸ் வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து செங்கல்பட்டு. ஓகேங்களா? ஸோ செங்கல்பட்டுலேயும் வந்து பார்த்திங்கன்னா வந்து குறிப்பிடத்தகுந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து வேகன்சிஸ் வந்து இருக்குது. அது இந்த இதை பார்த்தாவே தெரியும். ஓகேங்களா? இதை வந்து நீங்கள் ஜூம் பண்ணி பார்த்தாவே உங்களுக்கு வந்து தெரிஞ்சிடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்கெல்லாம் வேக்கண்ட் இருக்குது, உங்கள் உங்களுக்கு பக்கத்தில் வந்து என்னென்ன வேக்கண்ட் இருக்குன்றதை வந்து நீங்கள் வந்து பார்த்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? செங்கல்பட்டு. ஸோ செங்கல்பட்டுலேயும் வந்து நிறைய வேகன்சிஸ் வந்து இருக்குது. ஓகேங்களா? நம்ம வந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு வந்து செங்கல் செங்கல்பட்டில் வந்து நிறைய வேகன்சிஸ் வந்து இருக்குது. ஆனால் சென்னையில் இல்லை. ஸோ சென்னையில் இருக்கக்கூடியவங்கள்லாம் நீங்கள் வந்து செங்கல்பட்டில் இந்த வேகன்சிஸை வந்து நீங்கள் வந்து செலக்ட் பண்ணி வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஆல்ரெடி வந்து பிளான் பண்ணி வச்சுக்கலாம். நிச்சயமாக வந்து அது வந்து உங்களுக்கு வந்து கிடைச்சிரும். ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா வந்து கோயம்புத்தூர். கோயம்புத்தூரை பொறுத்தவரையிலுமே வந்து கோயம்புத்தூர்லேயும் ஓரளவுக்கு கணிசமான அளவுக்கு வந்து வேகன்சிஸ் வந்து நமக்கு வந்து இருக்குது. ஆனால் கோயம்புத்தூரில் செலக்ட் ஆனவங்க எல்லாருமே எடுக்கிற அளவுக்கெல்லாம் வேகன்சிஸ் இல்லை. ஓகேங்களா? ஸோ ஓரளவுக்கு வந்து கணிசமான அளவுக்கு தான் வந்து இருக்குது. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா கடலூர். கடலூர்லாம் கடலூர்லேருந்து செலக்ட் ஆன எல்லாருமே கடலூரை வந்து எடுத்துக்கலாம். அதில் வந்து என்ன எந்த மாற்றமும் வந்து கிடையாது. ஓகேங்களா? கடலூரில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே கடலூரே வந்து உங்களுக்கு வந்து கிடைச்சிரும். அதில் வந்து ஒன்றும் இஷ்யூஸ் வந்து கிடையாது. அதுக்கடுத்து தருமபுரி. தருமபுரியில் வந்து முந்நூறு சில்லற வேகன்சிஸ் வந்து இருக்குது. ஸோ தருமபுரிலேருந்து செலக்ட் ஆன எல்லாருக்குமே தருமபுரி வந்து கிடைச்சிரும். ஸோ தருமபுரியும் வந்து ஒரு ப்ராப்ளம் இல்லாத மாவட்டமாக நம்ம பார்க்குறோம். ஏன்னா எக்கச்சக்க வேகன்சிஸு எல்லா பிளாக்லேயுமே வந்து தருமபுரியில் வந்து பார்த்திங்கன்னா வந்து வேகன்சிஸ் வந்து இருக்குது. ஸோ அதனால் உங்களுக்கு உங்களுக்கான பணியிடங்கள் வந்து உங்கள் ஊர்லேயே வந்து கிடைச்சிரும். இதை வந்து நம்ம ஸ்க்ரோல் பண்ணுறதை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து எடுத்து நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஜூம் பண்ணி உங்கள் உங்கள் சைடில் வந்து ஏதாவது வேகன்சிஸ் வந்து இருக்கா அப்படின்றத வந்து நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா வந்து எடுத்து பார்த்துக்கலாம். ஸோ தருமபுரி வந்து அதிகமான காலி பணியிடங்கள். அதுக்கடுத்து ஈரோடு. ஓகேங்களா? ஸோ ஈரோட்லேயும் வந்து வேகன்சிஸ் வந்து அதிகமாக இருக்குது. ஈரோட்லேருந்து செலக்ட் ஆன எல்லாருமே ஈரோட்டில் ஈரோடு டிஸ்ட்ரிக்ட் வந்து எடுத்துக்கலாம், ஒன்றும் பெரிய இது இல்லை. ஆனால் அதிகமான வேகன்சிஸ் வந்து எங்கே இருக்குது இந்த ஈரோட்டில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சத்தியமங்கலம் தான். இந்த சத்தியமங்கலம் பிளாக்கு, அதே மாதிரி இந்த தாளவாடி பிளாக்கு. ஓகேங்களா? தாளவாடி தான் அதிகம். ஓகேங்களா? ஸோ அதில் வந்து இருக்குது ஈரோ ஈரோடை பொறுத்தவரையும். கள்ளக்குறிச்சி. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் செலக்ட் ஆனவங்களும் வந்து கள்ளக்குறிச்சி உங்கள் சைட்லேயே வந்து எடுத்துக்கலாம், ஒன்றும் இஷ்யூஸ் வந்து கிடையாது. ஸோ கள்ளக்குறிச்சியும் வந்து பார்த்திங்கன்னா வந்து கணிசமான அளவுக்கு வந்து வந்து வேகன்சி இருக்கு வேகன்சிஸ் வந்து இருக்கக்கூடிய ஒரு மாவட்டமாக நாம் பார்க்குறோம். அடுத்து காஞ்சிபுரம். செங்கல்பட்டு எப்படி சென்னைக்காரங்களுக்கு வந்து ஒரு சாய்ஸாக இருக்கோ அதே மாதிரி உங்களுக்கு காஞ்சிபுரமும் ஒரு சாய்ஸாக வந்து இருக்குது நீங்கள் வந்து எடுத்துக்கிறதுக்கு. ஸோ காஞ்சிபுரத்தை பொறுத்தவரையும் நீங்கள் வந்து பிளான் பண்ணலாம். கரூர் ஒரு குறிப்பிடத்தகுந்த அளவுக்கு தான் வந்து வேகன்சிஸ் வந்து இருக்குது. ஸோ சவுத்தில் இருக்கவங்க வந்து ரேங்க்கில் முன்னாடி இருந்தாங்களா, இப்போ உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்டில் நம்ம ஸ்டூடெண்ட் தான் ஃபஸ்ட் மார்க். ஓகேங்களா? ஸோ அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கரூரை பிளான் பண்ணலாம். அவங்களாம் வந்து கரூர் தான் பிளான் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ அவங்களுக்கு அடுத்ததாக வந்து இருக்கக்கூடிய மாவட்டம் கரூர் மாவட்டம் தான். வேற எங்கேயும் வேக்கண்ட் வந்து திண்டுக்கல்லோ மதுரையோ எங்கேயுமே வந்து வேக்கண்ட் இல்லாத சமயத்தில் வந்து அவங்க வந்து இப்படி தான் வந்து பிளான் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் கரூர்லாம் சீக்கிரம் காலியாக வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. கிருஷ்ணகிரி கிருஷ்ணகிரியை பொறுத்தவரையிலையும் வந்து எப்பயுமே வேக்கண்ட் இருக்கக்கூடிய ஒரு ஏரியா. ஓகேங்களா? எப்பயுமே வந்து வேக்கண்ட் இருக்கக்கூடிய ஒரு ஏரியா. அதனால் வந்து கிருஷ்ணகிரிலேருந்து செலக்ட் ஆனவங்க வந்து அவங்களுடைய சாய்ஸ் வந்து கிருஷ்ணகிரியை வந்து எடுத்துக்கலாம். அவங்க வந்து வேறு எங்கேயும் வந்து போக வேண்டிய அவசியம் வந்து இருக்க வந்து வாய்ப்பே கிடையாது. ஓகேங்களா? ஸோ கிருஷ்ணகிரியை பொறுத்தவரையிலையும் அதிகமான வேக்கன்சிஸ் வந்து இருக்கக்கூடிய ஒரு பகுதியாக தான் நம்ம வந்து ஒரு ஏரியாவாக தான் வந்து பார்க்குறோம். ஓகேங்களா? ஸோ அதை வந்து பார்த்துக்கோங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து காட்ட வாய்ப்புள்ள பகுதிகள். ஓகேங்களா? இதில் வந்து நம்ம காட்டுறதுலேயே இந்த முன்னுரிமை ஒன்றியம்லாம் வந்துடும். ஓகேங்களா? உங்களுக்கு வந்து ஒரு சிலர் வந்து சொல்கிற மாதிரி எல்லா வேகன்சியும் வந்து உங்களுக்கு காட்டல, உங்களுக்கு வந்து காட்ட போகிறதே முன்னுரிமை ஒன்றியம், அந்த இருபத்தி ஒரு முன்னுரிமை ஒன்றியத்தில் தான் காட்ட போகிறாங்கன்னா வந்து அந்த முன்னுரிமை ஒன்றியத்தில் இப்போ நம்ம காட்டுற எல்லா ஏரியாவிலையும் முன்னுரிமை ஒன்றியம் வந்து வந்துடும். ஓகேங்களா? இந்த கிருஷ்ணகிரியில் மெயினாக வந்து கிருஷ்ணகிரியை தவிர மற்ற எல்லாமே வந்து முன்னுரிமை ஒன்றியம் தான். அதனால் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? பிரியாரிட்டி பிளாக் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ பிரியாரிட்டி பிளாக் தான் வந்து எல்லாமே மேக்ஸிமம் வந்து வேக்கண்ட் இருக்கக்கூடியது. அதுக்கடுத்து வந்து மயிலாடுதுறை. இப்போ நாகப்பட்டினத்தில் ஒருத்தவங்க வந்து இருக்காங்கன்னா அவங்க வந்து மயிலாடுதுறையை வந்து பிளான் பண்ணலாம். ஏன்னா நாகப்பட்டினத்தில் வேக்கண்ட் கிடையாது. ஓகேங்களா? நாகப்பட்டினத்தில் வந்து வேக்கண்ட்டே கிடையாது, ஒரு ஜீரோ நில் வேக்கண்ட். ஓகேங்களா? ஸோ அப்படின்றக்குள்ள வந்து நீங்கள் வந்து என்ன பிளான் பண்ணலாம், மயிலாடுதுறையை வந்து நீங்கள் பிளான் பண்ணிக்கலாம், பக்கத்தில் இருக்கக்கூடிய உங்கள் மாவட்டம். ஓகேங்களா? அதே மாதிரி நாமக்கல், நாமக்கல்லையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கணிசமான அளவுக்கு தான், அதாவது வந்து அந்த டிஸ்ட்ரிக்ட்லேருந்து செலக்ட் ஆனவங்களுக்கு கூட முழுமையான வேக்கண்ட் வந்து கிடையாது, ஒரு கணிசமான அளவுக்கு தான் வந்து இருக்குது. மெயினாக வந்து எல்லாமே கொல்லிமலையில் மட்டும் தான் இருக்குது. ஓகேங்களா? கொல்லிமலையில் மட்டும் தான் வந்து இருக்குது. நாமகிரிப்பேட்டையில் வந்து ரெண்டும், பள்ளிப்பாளையத்தில் வந்து ஒன்றும் வந்து இருக்குது. ஸோ அதுக்கடுத்து தான் புதுக்கோட்டை. நிறைய பேர் பிளான் பண்ணுவாங்க. இந்த சவுத்துலேருந்து வரவங்களாம் வந்து மேக்ஸிமம் வந்து புதுக்கோட்டையை தான் ஃபஸ்ட்டு பிளான் பண்ணுவாங்க. ஸோ புதுக்கோட்டையிலேருந்து இந்த அறந்தாங்கி பிளாக்ல வந்து அதிகமான வேக்கண்ட் வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ அறந்தாங்கி, அதே மாதிரி ஆவுடையார் கோயில், இதில் வந்து பார்த்திங்கன்னா வந்து கரம்பக்குடி, இதிலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதிகமான வேகன்சிஸ் வந்து இருக்குது. ஸோ சவுத்துலேருந்து வரவங்களுக்கு வந்து ஒரு பெட்டர் சாய்ஸாக புதுக்கோட்டை வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து இந்த புதுக்கோட்டையை வந்து நீங்கள் சூஸ் கூட வந்து பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை வந்து கிடையாது. ஓகேங்களா? ஸோ ஓரளவுக்கு வந்து உங்களுக்கு வந்து ஒரு பாசிபிளான டிஸ்ட்ரிக்ட் தான். அதுக்கடுத்து ராமநாதபுரம். புதுக்கோட்டையை வந்து சப்போஸ்க்கு வந்து காலியானால் நீங்கள் வந்து ராமநாதபுரத்தை வந்து ப்ரிப்பேர் பண்ணலாம். அதே மாதிரி வந்து ராணிப்பேட்டை, யாரெல்லாம் வந்து சென்னையிலேருந்து இருக்கீங்களோ உங்களுக்கு வந்து ராணிப்பேட்டையில் வந்து உங்கள் உங்கள் ஏரியாவுக்கு வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதிகளை வந்து நீங்கள் வந்து எடு தேர்ந்தெடுக்கலாம். தேர்ந்தெடுத்து வந்து அந்த பகுதிகளில் வந்து நீங்கள் வந்து பணி வாய்ப்பை வந்து நிச்சயமாக வந்து பெறலாம். அதில் வந்து எந்த வாய்ப்பும் எந்த மாற்றமும் கிடையாது. அதுக்கடுத்து சேலம். சேலத்துலேயும் வந்து ஓரளவு கணிசமான வேக்கண்ட் வந்து இருக்குது. ஓகேங்களா? அதாவது மெயினான பிளாக்ஸ்லலாம் வேக்கண்ட் வந்து கிடையாது. கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து ரிமோட்டு, அதாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏற்காடு பிளாக்லேயே கூட கொஞ்சம் தான் வேக்கண்ட் வந்து இருக்குது. ஓகேங்களா? ஏற்காடெல்லாம் இல்ல லோன்ஸ் இருக்கக்கூடிய பகுதி. மற்ற அதாவது ஹில் ஹில்ஸில் வந்து போனால் ஆறாயிரம் ரூபாய் சம்பளம் வந்து மற்றவங்களோட வந்து நம்மளுக்கு வந்து அதிகம். ஓகேங்களா? ஆறாயிரம் ரூபாய் வந்து இல்ல லோன்ஸ் இருக்குது. அதே மாதிரி வின்டரில் வந்து நவம்பர் நவம்பர் டிசம்பர் ஜனவரி பிப்ரவரி வந்து ஒரு ஆறாயிரம் ரூபாய், அதாவது thousand five hundred thousand five hundred thousand five hundred thousand five ஹண்ட்ரட்னு சொல்லி ஒரு ஆறாயிரம் ரூபாய் வந்து எக்ஸ்ட்ரா வந்து கிடைக்கும். அதே மாதிரி ஹெச்ஆர்ஏ இருக்கக்கூடிய ஒரு இடம். ஓகேங்களா? அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வந்து சேலம் டிஸ்ட்ரிக்டில் வந்து செலக்ட் ஆன எல்லாருமே சேலம் டிஸ்ட்ரிக்டில் வந்து அப்பாயின்மெண்ட் ஆயிடலாம். அந்தளவுக்கு வந்து வேகன்சிஸ் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கடுத்து சிவகங்கை, சிவகங்கையிலையும் கணிசமான அளவுக்கு வந்து வேக்கண்ட் வந்து இருக்குது, ஓரளவுக்கு வந்து வேக்கண்ட் இருக்குது செலக்ட் ஆனவங்க போகிற அளவுக்கு. தஞ்சாவூர்லேயும் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஓரளவுக்கு வந்து நல்லாவே வந்து வேகன்சிஸ் வந்து இருக்குது. ஓகேங்களா? அதே மாதிரி திருச்சிராப்பள்ளி, திருச்சியில் வந்து இந்த சவுத் டிஸ்ட்ரிக்ஸில் வந்து செலக்ட் ஆனவங்களுக்கு வந்து திருச்சியும் வந்து ஒரு சாய்ஸ். ஓகேங்களா? நீங்கள் வந்து எடுக்கிறதுக்கு வந்து திருச்சி வந்து ஒரு நல்ல சாய்ஸாக வந்து இருக்கலாம், எடுக்க எடுத்துக்கலாம். அதே மாதிரி திருப்பத்தூர் ஒரு காம்படிஷன் இல்லாத ஒரு மாவட்டம். அதே மாதிரி செலக்ட் ஆனவங்களாம் திருப்பத்தூர்லேருந்து செலக்ட் ஆனவங்களாம் போய்க்கலாம். பெருசாக ஒன்றும் ஒரு காம்படிஷன் இல்லாத ஒரு மாவட்டம் இந்த திருப்பத்தூர். அதே மாதிரி திருப்பூர், திருப்பூரில் அதிகமாக வேக்கண்ட்டை வந்து இருந்தாலும் சவுத்துலேருந்து வரக்கூடியவங்களுக்கு வந்து எப்படி வந்து இந்த சைடு வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த புதுக்கோட்டைலாம் ஒரு வாய்ப்பாக இருக்கோ, அதே மாதிரி வந்து அதிகம் பேர் லைக் பண்ணுறது வந்து திருப்பூராக தான் இருக்கும். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா திருப்பூரில் வந்து ட்ரெயின் ஃபெசிலிட்டி அவ்வளோ ஃபெசிலிட்டி வந்து இருக்கும். உங்களுக்கு வந்து சவுத்துக்கு வந்து வந்து போகிறதுக்கு வந்து அவ்வளோ ஃபெசிலிட்டி இருக்கிறதுனால எல்லாருடைய சாய்ஸும் வந்து ஃபஸ்ட் சாய்ஸாக திருப்பூர் வந்து கண்டிப்பாக இருக்கும் சவுத் சவுத்துலேருந்து வரவங்களுக்கு. ஆனால் அதிகமான வேக்கண்ட் இருக்கிறதுனால பெருசாக ஒன்றும் கவலையே பட தேவையில்லை, எல்லாருக்குமே வந்து ஓரளவுக்கு வந்து கிடச்சிரும். திருப்பூர் வந்து பார்த்திங்கன்னா வந்து கணிசமான அளவுக்கு அளவை விட அதிகமான வேகன்சிஸ் வந்து இருக்கிறதுனால பெருசாக ஒன்றும் யாரும் வந்து பெருசாக ஒன்றும் பயந்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்கடுத்து திருவள்ளூர், திருவள்ளூர்லேருந்து செலக்ட் ஆகிறவங்களுக்கு வந்து திருவள்ளூரே கிடச்சிரும். அதே மாதிரி சென்னையில், அதாவது வந்து நார்த்து சைடில் வந்து இருக்கக்கூடியவங்க வந்து நீங்கள் வந்து திருவள்ளூரை வந்து செலக்ட் பண்ணலாம். திருவண்ணாமலை எப்பயுமே வேக்கண்ட் இருக்கக்கூடிய ஒரு மாவட்டம். எப்படி கிருஷ்ணகிரியோ அந்த மாதிரி வந்து திருவண்ணாமலை வந்து பார்த்திங்கன்னா வந்து எப்பயுமே வந்து ஒரு வேக்கண்ட் இருக்கக்கூடிய மாவட்டமாக நம்ம வந்து பார்க்குறோம். திருவண்ணாமலையில் வந்து அதிகப்படியான வேக்கண்ட் வந்து இருக்கும் எப்பயுமே. அதாவது வந்து பார்த்திங்கன்னா வந்து அதிகப்படியான, அதாவது வந்து இருக்கிற அந்த மற்ற மாவட்டங்களை கம்பேர் பண்ணுறதுக்குள்ள திருவண்ணாமலையில் வந்து அதிகமான வேக்கண்ட் இருக்கும். ஸோ அதுக்கு அடுத்து தான் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளூர், வெள்ளூர்லேருந்து செலக்ட் ஆகிறவங்க எல்லாம் வெள்ளூரே கூட வந்து எடுத்துக்கலாம். ஆனால் கணிசமான அளவுக்கு தான் வந்து வேகன்சி இருக்குது. விழுப்புரம், விழுப்புரத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா வந்து எப்பயுமே வேக்கண்ட் இருக்கும். எப்படி திருவண்ணாமலையோ எப்படி கிருஷ்ணகிரியோ எப்படி வந்து அது அதே மாதிரி தான் வந்து விழுப்புரமும் எப்பயுமே இந்த மூணு டிஸ்ட்ரிக்ட் வந்து எப்பயுமே வேக்கண்ட் வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வேகன்சிஸ் பொசிஷன்ஸு. இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா காலியாக இருக்கக்கூடிய வேகன்சி பொசிஷன் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சின் படி நம் மதியம் மூணு மணி வரலையும் வந்து எடுத்த அந்த அனலைசின் படி காலியாக இருக்கக்கூடிய பணியிடங்களினுடைய எண்ணிக்கை இது எல்லாமே உங்களுக்கு வந்து இதில் வந்து நிறைய பிளேசஸ் வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இடங்கள், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தருமபுரி மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா வந்து அந்த பெண்ணாகரம் பிளாக்கு. ஸோ இந்த பிளாக் எல்லாம் பிரியாரிட்டி பிளாக். உங்களுக்கு பிரியாரிட்டி பிளாக் தான் அவங்க வந்து காட்ட போகிறாங்கன்னா உங்களுக்கு அந்தளவுக்கு வேக்கண்ட் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? ஆனால் பிரியாரிட்டி பிளாக்கை மட்டும் வச்சுட்டு இந்த ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு போஸ்டிங்கை வந்து ஃபில் பண்ணி முடிச்சிட முடியாது. ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து எல்லாமே தான் காட்டுவாங்க. ஸோ சவுத்தில் இருக்கவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நார்த்துக்கு வந்தோம்னா நீங்கள் வந்து பிளான் பண்ணிக்கோங்க. இந்த வேகன்சிஸ் அடிப்படையில் வந்து எங்கே நீங்கள் போனால் பெட்டராக இருக்குன்றதை வந்து பார்த்துக்கோங்க. அதே மாதிரி மேக்ஸிமம் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தி ஆறு டிஸ்ட்ரிக் வந்து வேகன்சிஸ் வந்து இருக்குது. ஒரு பன்னெண்டு டிஸ்ட்ரிக்டில் வந்து சுத்தமாக இல்லை. அதாவது மெயினாக வந்து கீழே இருக்கக்கூடிய கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி இந்த மாவட்டத்தெலாம் சுத்தமாக சுத்தமாக வேக்கண்ட் இல்லை. விருதுநகர், ஸோ அந்த மாவட்டத்திலலாம் வந்து சுத்தமாகவே வேக்கண்ட் வந்து கிடையாது. மதுரை, திண்டு இந்த திண்டுக்கல் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாகவே வந்து வேக்கண்ட் வந்து இல்லாதனால வந்து தேனி தேனி எப்பயுமே போக முடியாது. ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு மாவட்டம். ஸோ இந்த மாதிரி ஒரு பன்னெண்டு டிஸ்ட்ரிக்டில் வந்து எப்பயுமே வேக்கண்ட் வந்து ஆகாது. ஸோ அதனால் உங்களுக்கு நியரஸ்ட் பிளேசஸை வந்து செலக்ட் பண்ணுங்கள். எப்பயுமே என்னுடைய பெட்டர் சாய்ஸு, நீங்கள் ஒரு சிங்கிள் ஜாபாக வந்து இருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் வந்து ஹில்ஸை வந்து எடுக்கிறதுலையும் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் வந்து இருக்குது. ஏன்னா ஹில்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் தௌசண்ட் ருபீஸ் வந்து சேலரியில் வந்து அதிகமாக வந்து இருக்கும். அது உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் மட்டும் எடுங்க, இல்லைனா தேவையில்லை. உங்களுக்கு பக்கத்துலேயே வந்து கிடச்சிச்சின்னா இந்த ஹில்ஸை பற்றி நீங்கள் வந்து யோசிக்கவே தேவையில்லை. ஆனால் ஹில்ஸில் வந்து எப்பவுமே ஆறாயிரம் ரூபாய் மாதம் மாதம் சம்பளம் வந்து அதிகமாக வந்து கிடைக்கும். எக்கனாமிக்கலாக பேக்வேர்டாக இருந்தால் ஹில்ஸை வந்து நீங்கள் சூஸ் பண்ணலாம். அது ஹில்ஸ்லேயும் மெயினான பிளேசஸ் வந்து இருந்தால் வந்து நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.